அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசின் சார்பாக கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. வழக்கம் போல விளம்பரம் தேடும் திராவிட மாடல் அரசு விளம்பரத்தை தேடிக்கொண்டது. அதில் பல நடிகர்களும் மாணவர்களும் தங்களுடைய கருத்து தெரிவிக்கல. அவங்க எழுதி கொடுத்த கருத்துக்களை வந்து தெள்ள தெளிவாக தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியில் பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் கர்ம வீரர் காமராஜர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் போன்றவர்களெல்லாம் மாணவர்களுக்காக பல திட்டங்களையும் மதிய உணவு, சத்துணவு போன்ற திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன் நாங்கள் செய்யலையா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நீங்கள் செஞ்சீங்க, காலை உணவு திட்டங்களை கொண்டு வந்தீங்க. அதையாவது உங்களால் சரியாக செய்ய முடிஞ்சுதா? மாணவர்கள் சாப்பிடும் உணவில் பல்லி விழுந்து சாப்பிட்ட மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதி அப்படிங்கிறது அடிக்கடி செய்தித்தாளில் வெளியே வந்துட்டு தான் இருக்குது.
கடலூர் மாவட்டம் ஆதிவராக நத்தம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டதால் பதினேழு மாணாக்கர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
அடிக்கடி புழு பூச்சிலாம் இருக்கு. நாங்க சொல்லியும் பார்த்துட்டோம். எங்க அப்பா அம்மா வந்து சொல்லி பார்த்துட்டாங்க. அப்பயும் இந்த புழு பூச்சிலாம் இருக்கு. எங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கவே இல்லை. எங்களுக்கு இந்த சாப்பாடு பூச்சி பூச்சி இருக்கு. அதனால எடுத்து எடுத்து போடுறோம், திரும்பி திரும்பி அந்த பூச்சியே தான் வருது. அதனால எங்களுக்கு வேற சாப்பாடு.
திருவண்ணாமலைக்கு அருகே உள்ள தண்டரை கிராமத்தைச் சேர்ந்த அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று மதிய உணவு சாப்பிட்ட போது உணவில் பல்லி இருந்ததாக தெரிய வருகிறது. இந்நிலையில் மாணவர்களுக்கு வாந்தி ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஒன்று முதல் ஐந்தாம்.
மாணவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை தயாரிக்கும் சமையற்கூடங்களை தரமான சமையற்கூடங்களாக அமைத்து தருவதற்கு அரசுக்கு என்ன கேடு? உங்கள் அப்பாவோட பேர் வைக்கிறதுக்காக எத்தனையோ கட்டடங்களை விதவிதமாக செலவு பண்ணி மாடல் மாடல் டிசைனில் கட்டுறீங்களே, ஏன் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவு தயாரிக்கும் உணவு கூடத்தை மாணவர்களுக்காக தரமான முறையில் தரமான கட்டிடத்தை கட்டித் தருவதற்கு உங்களுக்கு என்ன? பள்ளி கட்டடத்தினுடைய மேற்கூரை இடிஞ்சு இடிந்து விழுந்து மாணவர்களுக்கு படுகாயமடைந்து மருத்துவமனையில் அமைதி அனுமதி.
இதில் வழக்கமாக பத்தாம் வகுப்பிற்கு வகுப்பிற்கு ஆசிரியர் ஒருவர் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த பொழுது மேற்கூரை இடிந்து மாணவ மாணவியின் தலையின் மீது விழுந்து ஐந்து மாணவர்கள் மற்றும் ஒரு மாணவன் என காயமடைந்துள்ளனர். இதில் சுஜித் என்ற மாணவி.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே அரசு உயர்நிலைப் பள்ளியில் வகுப்பறையின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்த நிலையில் அதிகாலை நேரம் என்பதால் பெரும் விபத்திலிருந்து மாணவர்கள் உயிர் தப்பினர்.
தொடக்கப்பள்ளி கட்டிட கான்கிரீட் மேற்கூரை பூச்சு இடிந்து விழுந்ததால் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர்.
மாவட்டம் மேட்டுப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளி
பத்தாவதுக்கு கஞ்சா போதை. பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் வந்து போதை போதைக்கு அடிமையாகி பல போதை வஸ்துக்களை பயன்படுத்தி கஞ்சா போன்ற பல போதைகளை பயன்படுத்தி கொண்டு ஆசிரியர்களை தாக்கும். அதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லுவீங்க, புதுசு புதுசாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்கிறீங்க. அதை முழுமையாக இன்னைக்கு வரைக்கும் தடுக்காதது ஏன்?
ஆறாம் வகுப்பு மாணவர்களே கஞ்சா புகைப்பதாக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர் அளித்துள்ள தகவல் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வரும் மாணவன் சக மாணவர்கள் கஞ்சா போதையில் அடிப்பதாக தனது தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தலைமை ஆசிரியரிடம் மாணவரின் தந்தை விளக்கம் கேட்டபோது பல ஆண்டுகளாக ஆறாம் வகுப்பு மாணவர்களே கஞ்சா புகைக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் தங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றும் அவர் தனது செய்துள்ளார்.
சார், கஞ்சா விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் சார். தயவு பண்ணி புரிஞ்சுக்கங்க, பசங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
ரொம்பலாம் நடுக்காதீங்க.
ஆ
இங்க கஞ்சா ஆறாவது அடிக்கிற வேலை இப்ப அடிச்சிட்டு இருக்கான்.
ஆ, அதுதான் கேட்கிறேன். அப்ப ஏன் கண்டுக்கல?
ஆ, இது வந்து மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்ப குறைச்சிருக்கோம் நாங்க.
ஏன் சார் இதை?
நாங்க போலீஸ் எல்லாம் சொல்லியாச்சு, விற்கிறவனை வந்து விற்க வேணாம்னு.
மாவட்டம் பண்ருட்டியில் அரசு பள்ளி மாணவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதுடன் ஆசிரியரை கற்களால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பண்ருட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் பயன்படுத்திய நிலையில் மாணவர்கள் தகராறில் ஈடுபட்டனர். அவர்களை தடுக்க முயற்சித்த ஆசிரியர் ஒருவரையும் மாணவர்கள் கற்களால் தாக்கியதாக தெரிகிறது.
அண்மைச் செய்தி. சிவகாசி அருகே திருத்தங்கலில் பள்ளிக்கூடத்திற்குள் வைத்து ஆசிரியர் மீது மதுபோதையிலிருந்த மாணவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது
ஏன்னா நீங்களே விற்பனை செஞ்சுட்டு நீங்களே எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற யோசிக்கிறீங்களா? அது வேணால் கரெக்டு தான். நீங்களே விற்பனை செஞ்சுக்கிட்டு நீங்களே எப்படி தடுப்பீங்க? அது கஷ்டம்தான். மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல், பள்ளிக்கு செல்லும் பேருந்துகளுக்கு பற்றாக்குறை, பேருந்து வசதி இல்லை, அப்புறம் பள்ளியில் குடிநீர் வசதி கிடைக்கிறதில்ல, கல் குடிநீர் தொட்டியில் குழந்தையை விழுந்து மரணம், சாதி ரீதியான தீண்டாமை.
கோவை தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் பட்டியலின மாணவிக்கு தீண்டாமை கொடுமை நிகழ்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர்.
வெளியேற்றுறதுக்கு உண்டான ரீசன்றது ஒரு கடுமையான அவங்க சொல்றாங்கன்னா சாதி ரீதியான ஒரு பாகுபாடுன்றாங்களே, அது மாதிரி இங்கே இருக்கா?
அது மாதிரிலாம் தெரியல சார். அது மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இப்போ மற்ற மாணவர்களை தாண்டி இந்த பையனை தனியாக தான் உட்கார வச்சிருந்தாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து.
டிசி வாங்கலாட்டினா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்ற முதல்வர் தனிப்பிரிவுக்கு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் விசாரிச்சிங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே தனது தேர்தல் அறிக்கையிலே ஆசிரியர்களுக்கு பணியிருந்த பணி நிரந்தரம் அளிப்போம் என உறுதியளித்துவிட்டு இன்று வரை தற்காலிக ஆசிரியராகவே அவர்களை வைத்திருப்பது தான் திராவிட மாடல் அரசினுடைய சிறப்பான ஒரு ஆட்சி.
பிள்ளைங்களே பிளஸ் டூக்கு போய் பாடம் நடத்துவாங்களா? பிஏ பிஎட் எம்எஸ்சி பிஎட் முடிச்ச நாங்கெல்லாம் வந்து தெருவுல நின்னு போராடுவாங்களா, வேலையை கொடுங்க வேலையை கொடுங்கன்னு. சார், எங்களை தற்காலிக ஆசிரியர்களாக போடாதீங்க. தற்காலிக ஆசிரியர் பணியிடத்துக்கு நிரந்தர ஆசிரியர்களாக இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு முடித்தவர்களை பணி அமர்த்துங்கள். ஆனால் எந்த விதமான போட்டித் தேர்வு அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை நீக்கம் செய்க. எங்களுக்கு அதற்கும் சம்பந்தம் கிடையாது.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எட்டு பள்ளிகளை வந்து மூடியிருக்கீங்க. இதுவே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. முன்னாடி ஆட்சி செய்த மிக பெரும் ஆட்சியாளர்கள், பெரும் தலைவர்களெல்லாம் திறந்து வைத்த பள்ளிகள் இன்று மூடு விழா கண்டு கொண்டிருக்கிறது. இதுதான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அவர்களே? மாணவர்களுக்கு மன உளைச்சல் என்றால் என்ன செய்வது? தற்கொலையும் போதை பழக்க வழக்கமும் இடை நிறுத்தம் போன்ற செயலில் ஈடுபடுகிறார்கள். அந்த மன உளைச்சலிலிருந்து வெளிவருவதற்காக மனம் என ஒரு மன்றத்தை வந்து நீங்கள் நிர்வகிச்சிருக்கீங்க. ஏற்கனவே அவர் அவங்க வந்து மன உளைச்சல் இருக்காங்க. மன உளைச்சல் இருக்கிற மாணவன் எப்படி தேடி வருவான்? ஒவ்வொரு பள்ளியிலும் அந்த மனநல நல்லாதரவு மன்றத்தை வந்து தொடங்கி அவர்களுக்கு மன உளைச்சலேருந்து வெளிவரத்துக்கு தேவையான ஆதரவு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இன்றைய திராவிட மாடல் அரசு எத்தனையோ மாணவர்கள் உளவியல் ரீதியாக இன்றைக்கி வந்து பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனியார் பள்ளிகள் கூட உளவியல் ரீதியாக பாதிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து மன உளவியல் சான்றிதழ் பெற்று வர சொல்லி மருத்துவமனைக்கு டாக்டர் பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. சின்னதாக ஒரு தப்பு பண்ணால் கூட பர தப்பு பண்ணால் உடனே போய் நீங்கள் மன உளவியல் டாக்டரை சர்ச் பார்த்துட்டு ச சர்டிஃபிகேட் சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன? ஏன் மன உளவியலுக்கு என்ன காரணம்? ஏன் மாணவர்களுக்கு இந்த நிலை? ஏன் மாணவர்களுக்கு உணவு சமைக்கும் கூடத்தை கூட ஒரு நல்ல கூடமாக ஓப்பன் பண்ணி கொடுக்கக்கூடாதா? ஒரு நல்ல சமையல் கூடங்கள் கட்டித்தரக்கூடாதா? ஒரு சிறந்த கல்வி கட்டிடங்களையும் பள்ளி அறைகளையும் கட்டித்தரக்கூடாதா? ஏன் இதை செய்யறதுக்கு அரசுக்கு தயக்கம்? ஏன் உங்களுடைய பணத்தை செலவு பண்ணுறீங்களா? மக்களுடைய வரி பணத்தை மாணவர்கள், அதாவது கல்வியில் சிறந்து விளங்கினால் மட்டுமே ம நாட்டை மாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னன்னா மட்டும் பத்தாது. அந்த கல்வி கற்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் எந்த விதமான தடையும் வரக்கூடாது. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் என தேர்தல் அறிக்கையில் உறுதி அளிச்சிங்களே, ஏன் இன்னும் பண்ணலை? ஏன் உங்களால் இன்னும் பண்ண முடியலை? நீங்கள் தான் பாஜகவோட கள்ள கூட்டணியில் இருக்கிறீங்களே, அதை கூட உங்களால் நிறைவேற்ற முடியல, என்ன சொல்கிறது?